ஆக இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, அக்கரைப்பற்றினுடைய அரசியல் வரலாற்றினை இங்கிருக்கின்ற இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அக்கரைப்பற்றினுடைய அறுபது வருட கால அரசியல் வரலாறு, அரசியல் அதிகாரம் எப்படி கபலீகரம் செய்யப்பட்டிருக்கிறது கடந்த காலங்களில் என்பதனை இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு இளைஞனும் தேடி படிக்க வேண்டும். இங்கே இருக்கின்ற மூத்தவர்கள் அதனை நேரடியாக அனுபவித்தவர்கள். சுவீட் மஜித் என்கின்ற மர்ஹூம் சுவீட் மஜித் அவருடைய காலத்திலிருந்து ஆரம்பிக்கின்ற நமது அரசியல் பயணம், சுவீட் மஜித் அவர்களை தோற்கடித்தவர்கள் யார்? இந்த மண்ணிலே சுவீட் மஜித் அவர்களுக்கு இந்த மண் ஒட்டுமொத்தமாக ஆதரவளித்த பொழுது ஒரு சில குடும்பங்கள் மாத்திரம் அவருக்கு எதிராக இருந்து இந்த மண்ணின் அதிகாரத்தை இல்லாமல் செய்தவர்கள் யார் என்பதனை நாங்கள் அதற்கு பின்னர் நாங்கள் நினைக்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டிய தேர்தலில் அன்று ஹாசிம் பி எஸ் சி அவர்கள் தேர்தலிலே போட்டியிடுகின்ற பொழுது ஊர் அவருக்காக நின்றது. ஆனால் அன்றும் ஒரு சில குடும்பங்கள் ஊருக்கு எதிராக இருந்து அந்த அதிகாரத்தையும் அவர்கள் கபலீகரம் செய்தார்கள். வரலாறு தேடி படிக்க வேண்டும். அதற்கு பின்னர் சேகி செடின் சார் அவர்கள் தேர்தலிலே களமிறக்கப்படுகின்றார்கள். சேகி செடின் சார் அவர்களும் தலைவர் அஷ்ரப் அவர்களும் பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலே களமிறக்கப்படுகின்றார்கள். அந்த தேர்தலில் அக்கரைப்பற்றிலே சேகி செடின் சேர் அவர்களை தோற்கடிக்க வேண்டும். சேகி செடின் சேர் அவர்களோடு இந்த ஊரே நின்றது. ஆனால் முஹிதீன் பாபா சேவேர் என்கின்ற ஒருவரை எஸ் எல் எஃப் போட்டு ஒரு சில குடும்பங்கள் சேர்ந்து சேகி செடின் சேரை தோற்கடித்த வரலாறை இந்த மண் அனுபவித்தது. சேகி செடின் சேரும் தோற்கடிக்கப்பட்டார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலே நமது தலைவர் அவரோடு இந்த ஊரே நின்ற பொழுது ஒரு சில குடும்பங்கள் இந்த மண்ணின் அதிகாரத்தை இல்லாமல் செய்வதற்காக வேலை செய்து தலைவர் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டைய பொதுத் தேர்தல் குடும்பங்கள் சில சேர்ந்து மீண்டும் தலைவரை தோற்கடித்தார்கள். இதுதான் அக்கரைப்பற்றினுடைய அரசியல் அதிகாரம் கபலீகரம் செய்யப்பட்ட வரலாறு. இவர்கள் யார்? சுவீட் மஜீத் அவர்களுடைய காலத்தில் இருந்து வாழையடி வாழையாக பரிணமித்து ஊரின் அதிகாரத்துக்கு எதிராக இருந்து ஊரின் அதிகாரத்தை கபலீகரம் செய்து எப்பொழுதுமே ஊருக்கு எதிராக நிற்கின்றவர்களுடைய பிள்ளைகள் இன்று என்பிபி என்கின்ற கோலத்தோடு வந்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை. வரலாற்றை கேட்டு படித்துக் கொள்ளுங்கள் இளைஞர்களே, ஆராய்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது என்பிபி என்று வந்திருப்பவர்கள் யார் தெரியுமா? நான் சொன்னேனே, சுவீட் மஜீத் அவருடைய காலத்தில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகள். ஆனால் இப்பொழுது இஸ்ஸதீன் சாரை தோற்கடித்தவர்களோடு அதாவுல்லாவுக்கு எதிராக இருக்கின்றீர்கள். என்ன வகையான மனோநிலை இது? ஆகவேதான் இளைஞர்களே, இந்த தேர்தல் சாதாரணமாக மாநகர சபைக்கு செல்கின்ற தேர்தலை அல்ல இது. நம்மை பொறுத்தவரை இந்த தேர்தல் மிகவும் முக்கியமானது. அதனால் தான் நாங்கள் எப்படி போனாலும் பரவாயில்லை, இந்த மண்ணின் அதிகாரத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக சிவப்பு சட்டைக்காரர்கள் வீடு வீடாக வந்து இஸ்லாம் கதைக்கிறார்கள்.